வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு. அந்த வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. அரசு தரப்பு வழக்கறிஞர் பதில் சொல்லணும்னு சொல்லி வாய்தா கொடுத்திருந்தாங்க இருபத்தெட்டாம் தேதி, அதாவது இன்னைக்கு. அதன்படி அரசு தரப்பு வழக்கறிஞர் அவர் தரப்பு வாதத்தை எடுத்து வச்சாரு. அந்த வாதத்தை கேட்டு நீதிபதி கடுப்பானது தான் மிச்சமா இருந்தது. ஏன்னா கேட்குற எல்லாத்துக்குமே அது கடுப்பாக தான் இருந்திருக்கு. என்ன சொல்லியிருக்காருன்னா, பேசிக்காக உள்ள விஷயங்கள் வந்து நம்ம கேட்டிருக்க டீட்டெயில்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது எல்லாத்தையும் கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லாமல் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறது தான் இதுல இருந்து தெளிவாக தெரியுது. அதாவது எஃப்ஐஆர் வந்து நாங்கள் எஃப்ஐஆர் டைரி வந்து நாங்கள் மெயின்டைனே பண்ணுறதில்ல அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை வந்து அவர் வெளிப்படுத்தியிருக்காரு இன்னைக்கு கோர்ட்டில். எஃப்ஐஆர் டைரி மெயின்டைன் பண்ணுறதில்ல அப்படிங்கிறது வந்து எவ்வளோ மோசமான முன் முன்னுதாரணத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது புரிஞ்சிட்டு சொன்னாரா புரியாமல் சொன்னாரா அப்படிங்கிறது தெரியல. ஸோ அடுத்தது வந்து இவங்க கேட்குற கால் ஹிஸ்ட்ரி, அந்த சிடிஆர் அதெல்லாம் கொடுங்க. அப்புறம் ஓப்பன் பண்ணாத ஓப்பன் ஆகாத வீடியோஸ் எல்லாம் இருக்குதுல்ல, அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் நீ ஏன் கொடுக்க மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீதிபதி கடுப்பாய் கேள்வி கேட்க, அவர் வந்து நாங்கள் ஏற்கனவே கொடுத்துட்டோம் அதெல்லாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு நம்ம தரப்புல இருந்து சொன்ன அப்ஜெக்ஷன் என்னன்னா, அவங்க பதினெட்டாம் தேதியிலேருந்து தான் கொடுத்துருக்காங்க கால் ரெக்கார்ட்ஸ்லாம். பதினெட்டாம் தேதி வந்து சம்பவம் நடந்து அஞ்சு நாளுக்கு அப்புறம் உள்ள டீட்டெயில்ஸு. நாங்கள் கேட்குறது வந்து சம்பவம் நடந்த பன்னெண்டாம் தேதிக்கு முந்தின தினத்திலிருந்து பதிமூணாம் பதினாலாம் தேதி வரைக்கும் உள்ள டீட்டெயில்ஸ் தான் எங்களுக்கு வேணும். இவங்க வந்து சம்மந்தமே இல்லாமல் பதினெட்டாம் தேதியிலேருந்து உள்ள டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, அவங்க கேட்கறது வந்து பன்னெண்டாம் தேதி உள்ளது தான் கேட்குறாங்க. ஏன்னா சம்பவம் நடந்த அப்போ யார் யாரெல்லாம் யார் யாருக்கு கால் பண்ணியிருக்காங்கன்றது தெரியணும், அப்போதான் இந்த சம்பவத்தில் யார் யாரெல்லாம் இன்வால்வ் ஆயிருக்காங்கன்றது தெரியணுங்கிறதுக்காக நம்ம கேட்டிருந்தோம். ஆனால் அவங்க வந்து கொடுத்துட்டோம் அப்படிங்கிறத ஒரு பச்சை பொய்யை வந்து கோர்ட்டில் சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க கொடுத்தது வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து உள்ளது, நம்ம கேட்டது பன்னெண்டாம் தேதியிலேருந்து உள்ளது. ஸோ இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் இருக்கும்போது அஞ்சு நாளுக்கு அப்புறம் உள்ள கால் ஹிஸ்ட்ரி யாருக்கு சார் வேணும்? நமக்கு தேவைப்படுற டேட்டில் என்ன வேணுமோ அதை தானே கொடுக்கணும். அவங்க வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து கொடுத்ததுக்கப்புறம் அதை வச்சு என்ன பண்ண, பதினெட்டாம் தேதி யார் யார்கிட்ட பேசுனாதான் என்ன, பேசலைன்னா தான் நமக்கு என்ன? ஸோ பேசின வரைக்கும் உள்ளது என்ன அப்படிங்கிறது தெரியணும். அப்படின்னா சம்பவம் நடந்த அந்த நிமிஷம் அந்த இடத்துல யார் யார் போன் அந்த இடத்துல இருந்திருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியணும், யார் யாருக்கு ஃபோன் பண்ணாங்கிற விஷயம் தெரியணும். அதுக்காக தானே பன்னெண்டாம் தேதியிலேருந்து உள்ள டீட்டெயில்ஸ் கேட்டுட்டு இருக்கோம். ஸோ இவங்க வந்து பதினெட்டாம் தேதியிலேருந்து நாங்கள் கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு பதிலையும் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த மாதிரியான விஷயங்கள் ஓப்பன் ஆகாத அந்த வீடியோ கிளிப்பிங்ஸ் எல்லாம் ஓப்பன் பண்ணுறதுக்கு யாராவது வல்லுநர்களை கூப்பிட்டு, ஸ்பெஷலிஸ்ட்டு அதில் அந்த துறையில் இருக்கிறவங்களை கூப்பிட்டு அது ஹெல்ப்புக்கு வேணும்னா கேட்டு வாங்கிக்கோங்க, அவங்களுக்கு கேட்குற மாதிரியான டீட்டெயில்ஸை கொடுங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவலை வந்து நீதியரசர் சொல்லியிருக்காங்க. அந்த வகையில் நீதியரசர் வந்து பாராட்டுக்குரியவர். ஆனால் அவர் கடுப்பாக்கிட்டாரு அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் அவருடைய வாதத்தால் அப்படின்னு தான் உண்மை. ஸோ அவர் கடுப்பாகி போய் தான் அடுத்து வந்து வாய்தாவை ஒத்தி வச்சு அந்த வாய்தாவில் வந்து நீங்கள் கேட்குற டீட்டெயில்ஸ் எல்லாம் கண்டிப்பாக கொடுத்தாகணும், உங்களுக்கு தேவைப்படும் பட்சத்தில் வல்லுநர்களோட உதவியை நீங்கள் எடுத்துக்கலாம், இந்த எந்தெந்த துறையில் தேவைப்படுறாங்களோ, அதாவது ஓப்பன் ஆகாத அந்த வீடியோஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு உள்ள டீட்டெயில்ஸ் தெரிஞ்ச ஆள் யாரோ அவங்கள வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு அவங்கள வச்சு அந்த கிளிப்பிங்ஸ் எல்லாம் கொடுங்க. அதே மாதிரி அவங்க கேட்குற கால் ஹிஸ்ட்ரி, அந்த பன்னெண்டாம் தேதிக்கு முன்னாடி உள்ள கால் ஹிஸ்ட்ரி அந்த டீட்டெயில்ஸையும் கொடுங்க கொடுங்க. அது வந்து பத்தொம்போதாம் தேதி வரைக்கும் டைம் கொடுத்து பத்தொம்போது ஆறு அன்னைக்கு ஒத்தி வச்சு அன்னைக்குள்ள நீங்கள் வந்து டீட்டெயிலான இதை வந்து எங்களுக்கு கொடு தகவலை வந்து கோர்ட்டுக்கு தெரிவிக்கணும் அப்படிங்கிற வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து அடுத்த வாய்தா அப்படிங்கிற மாதிரியான இது வாதத்தை வைத்தாருங்கிற மாதிரியும் இருக்கணும், அதாவது செஞ்ச மாதிரியும் இருக்கணும், செய்யாத மாதிரியும் இருக்கணும். அதாவது கேக்கு வந்து தட்டில் இருக்குல்ல, அது சாப்பிட்ட மாதிரி இருக்கும், கேக்கும் தட்டில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை வந்து அவர் செஞ்சிருக்காரு அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ இந்த மாதிரியே செஞ்சிட்டு இருந்தாக்கா இந்த வழக்கு வந்து முடிவுக்கு வராமல் நீண்டுக்கிட்டே போகும் அப்படிங்கிறது தான். இந்த ஒவ்வொரு வழக்குலையும் ஏழு வருஷம் எட்டு வருஷம் எப்படிடா போகுது, இவ்வளோ நாள் எப்படி இழுக்கிறாங்க அப்படின்னு ஆச்சரியப்படுறவங்களுக்கு இந்த மாதிரி தான் இழுக்கிறாங்க அப்படிங்கிறது வந்து ஒரு உதாரணமாக கூட இருக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு தடவையும் பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாள் இருபது நாள் அப்படியே தள்ளிக்கிட்டே போகுது அப்படிங்கும்போது ஒவ்வொரு வாய்தாக்கு இடையிலையும் ஒரு மாதம் டிஃப்ரென்ஸ் வந்துடுது. ஸோ ஒரு பன்னெண்டு மாசத்துல பன்னெண்டு வாய்தாலேயே ஒரு வருஷம் ஓடி போயிடும். ஸோ ஏற்கனவே ரெண்டு வருஷம் முடிஞ்சு போன நிலையில ஆறாவது மாதம் பத்தொன்பதாம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது. இன்னும் ஒரு மாதம் கழிச்சா ரெண்டு வருஷமே முடிஞ்சிடும். இந்த பொண்ணு சகோதரி மகள் வந்து ஸ்ரீமதி இறந்து போய் ரெண்டு வருஷம் முடியுது. ஸோ இந்த ரெண்டு வருஷம் முடியறதுக்கு முன்னையாவது இந்த வழக்கு வந்து சூடு பிடிக்குமா அப்படின்னு பார்த்தா இவங்க இழுத்துட்டு போறதை பார்த்தா அதுக்குள்ள முடியுங்கிறது தெரியல. நம்ம எதிர்பார்த்த விஷயம்தான். அரசு தரப்பு வழக்கறிஞர் இப்படிதான் வாதம் வைப்பார், ஆனால் வாதம் வைப்பாராங்கிற ஒரு கேள்வி இருந்தது. ஆனால் வாய்தா வாங்குவார், வேற ஏதாவது காரணம் சொல்லி ஆஜராகாமல் இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லி தான் எதிர்பார்த்தோம். ஆனால் இவர் வந்து வாதம் வச்சிருக்காரு, ஆனால் விதண்டாவாதமாக வச்சிருக்காரு. அதாவது என்ன சொல்லணுமோ அதை சொல்லாம நாங்கெல்லாம் கொடுத்துட்டோம், நாங்கெல்லாம் இது பண்ணிட்டோம், நாங்கெல்லாம் அது பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு தவிர, ஆனா என்ன பண்ணணுமோ அதை பண்ணலை அப்படிங்கிறத கோர்ட் வந்து அவரை கண்டிப்பு பண்ற மாதிரி அவர் வந்து கடுப்பாகி போய் அவங்களுக்கு வந்து பத்தொன்பதாம் தேதிக்குள்ள அவங்க கேட்கறது வந்து வல்லுநர்களின் உதவி கொண்டாவது அதை நிறைவேற்றி வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இந்த வழக்கில் வந்து பாப்பா மோகன் சாரோட ஜூனியர் வந்து ஆஜராயிருந்தாங்க. அவங்க என்ன சொல்றாங்க, கோர்ட்டு உள்ள என்ன நடந்தது அப்படிங்கிறத அவர் வாயாலேயே நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்குங்க. அவர் என்ன சொல்றாருங்கிறதையும் கேட்டுருவோம் நம்ம. நான் சொல்றதை மட்டும் வச்சு முடிவு பண்ணாதீங்க, அவர் என்ன சொல்றாருன்றதையும் கொஞ்சம் கேட்டுட்டு அதுக்கப்புறம் உங்கள் கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
அதாவது இன்றைக்கு இருபத்தெட்டு அஞ்சு ஒத்திவைக்கப்பட்ட வாய்தாவானது தலைமை குற்றவியல் நடுவர் மன்றத்தில் வந்து இன்னைக்கு நேர் நின்றது. அதன் அடிப்படையில் அரசு தரப்பு வழக்கறிஞரானவர் வந்து அவர் தரப்பு வாதத்தை முன்வைத்தார். அதில் வந்து எஃப்ஐஆர் புக்கு நாங்கள் மெயின்டைன் செய்யலை. நம்ம கேட்டது பார்த்தீங்கன்னா F I R book, general diary, form ninety one, and then வந்து கால் டயல் ரெக்கார்டு, ஐபிடிஆர், திறக்கப்படாத சிசிடிவி ஃபுட்டேஜுடைய இருபத்தாறு சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் திறக்கப்படலை. அதை நம்ம வந்து கேட்டிருந்தோம். அதை வந்து மெமோவாக கேட்டிருந்தோம். மற்ற ரெண்டுமே வந்து நைன்டி ஒன் சிஆர்பிசி பெட்டிஷனாக கேட்டிருந்தோம். அதன் பொருட்டு கடந்த வா பதினாலு அஞ்சின் போது மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் வந்து அவர் த நம்ம தரப்பு வாதத்தை முன்வைத்தார். அதை கேட்டுக்கொண்ட நீதிமன்ற நடுவர் அவர்கள் அரசு தரப்பு வாதத்துக்காக இன்னைக்கு வாய்தாவானது ஒத்திவைக்கப்பட்டது. இன்றைய தினத்தில் அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து எஃப்ஐஆர் புக்கு நாங்கள் மெயின்டைனே பண்ணலை அப்படின்றத வந்து சொல்லியிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் ஜிடி பொறுத்த மட்டும் அவர் வந்து அது நாட் சீசராக இருக்குது, அதனால தான் நம்ம வந்து நைன்டி ஒன் சிஆர்பிசியில் கேட்டிருக்கோம். அதையும் அவர் வந்து நாங்கள் ஜிடி நாங்கள் ஜிடி பற்றி அவர் எதுவும் சொல்லலை. அண்ட் then வந்து சிசிடிவி பற்றி அவர் முறையான பதில் எதுவும் கொடுக்கல. இதில் வந்து நீதிமன்ற நடுவர் மா மாண்புமிகு குற்றவியல் தலைமை நீதிமன்ற நடுவர் அவர்கள் வந்து நீங்கள் வந்து ப்ராப்பரான, அதாவது முறையான ஒரு பதிலை கொடுங்க, இது வந்து ஒரு முறையற்ற பதிலாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் எங்கள் தரப்பு, அதாவது நம் தரப்பு வந்து ஒரு முறையான மனுவை வந்து தாக்கல் செஞ்சிருக்கிறதுன்றதை வந்து அவரே வந்து ஒத்துக்கிட்டு இருக்கிறாரு. அதை கூறும்போது கூட அவங்க வந்து ஒரு முறையான டெக்னிக்கல் கிரவுண்டெல்லாம் மென்ஷன் பண்ணி கேட்டிருக்கிறாங்க. இது இது இதனால ஓப்பன் ஆகலைன்றதெல்லாம் கேட்டிருக்கிறாங்க. அதுக்கு ஏற்றாற் போல அவங்க மனுவுக்கு ஏற்றாற் போல நீங்களும் வந்து ஒரு முறையான பதிலை தாக்கல் பண்ணுங்க. அப்படி உங்களுக்கு எதனா வந்து ஒரு வல்லுநர்களோட உதவி தேவைப்பட்டாலும் கூட அந்த வல்லுநர்களையும் கூட நீங்கள் அழைச்சிட்டு வந்து பதில் கூற வைங்கன்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. கால்டேல் ரெக்கார்டு ஐபிடிஆர் பொறுத்த மட்டும் அவங்க கொடுத்ததாக அரசு தரப்பு கொடுத்துட்டாங்க. ஐ கால்டேல் ரெக்கார்டு வந்து நாங்கள் இவங்க கேட்ட பதினாலு நம்பர் கொடுத்துட்டோம்னு சொல்கிறாங்க. ஆனால் நம்ம தரப்புல வச்ச வாதம் என்னன்னா, பண் நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட தகவலாகப்பட்டது வந்து பதினெட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல இருந்து தான் கொடுத்துருக்குறாங்க. நாம கேட்கறது வந்து முன்தேதியிட்டு கேட்குறோம். சம்பவம் நடந்த முன்தேதியிலிருந்து, ஏன்னா அக்கரன்ஸ் சீன் அந்த சம்பவம் நடந்த பதிமூணு ஏழு அன்றைய தினத்துலேருந்து நம்மளுக்கு கிடைச்சாதான் நம்ம வந்து போலீஸ் சொல்கிறதுக்கும் நம்மளுக்கும் கோஆப்ரேட் பண்ணி பார்க்க முடியுன்றதுனால நாம் அந்த தரப்பு ஆவணங்களை கேட்டிருக்கிறோம். இதையெல்லாம் கேட்டறிந்த கற்றறிந்த நீதிபதி அவர்கள், மாண்பு நீதி நீதிமன்ற நடுவர் அவர்கள் வழக்கை வந்து பத்தொன்பது ஆறுக்கு ஒத்தி வைத்திருக்கிறார். அன்றைய தினத்தில் முறையான பதில்களோடும் வல்லுநர்களோடும் பதில் தருவார்கள் என்று எதிர்பார்க்கிறோம். நீதிமன்ற நடுவரும் அதை தான் எதிர்பார்க்கிறார்.
இதுதாங்க கோர்ட்டில் நடந்தது. இப்போ அவர் சு உள்ளே நடந்ததை அவர் வக்கீல் வந்து உதவி சொல்லிட்டாருங்க. இப்போ அடுத்த வாய்தா பத்தொன்பதாம் தேதிக்கு அவங்க வந்து இதெல்லாம் கொடுப்பாங்களா? அவங்க எஃப்ஐஆர் டைரி மெயின்டைன் பண்ணலன்னு சொல்லிட்டாங்க. மெயின்டைன் பண்ணாததை எப்படி கொடுப்பாங்க அப்படிங்கிறது தெரியல எனக்கு. பட் இந்த கால் ஹிஸ்ட்ரி மற்றபடி இந்த ஓப்பன் ஆகாத வீடியோஸு இதெல்லாம் அவங்க கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கு எதாவது காரணம் இருந்தால் அதை பத்தொன்பதாம் தேதி வந்து சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்ப்போம். அதுக்கு என்ன காரணம் சொல்ல போகிறாங்கன்றது தெரியல. ஸோ இதெல்லாம் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையை உருவாக்கி இருக்கு இன்றைய கோர்ட்டுடைய விவாதம் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போக்கை தான் காட்டுது. ஆனால் நீதிபதியே ஒரு அரசு தரப்பு வழக்கறிஞர் கடுப்பா கடுப்பேற்றிருக்காரு அப்படிங்கிறது இன்னைக்கு நடந்த ஒரு நிகழ்வாக இருக்கு. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். உங்கள் கமெண்ட்டுகளை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.